கோனார்கள் பண்டைய தமிழ் சமூகம் பகுத்த ஐந்திணைகளில் முல்லைத்திணை சேர்ந்தவர்கள். முல்லைத்திணை என்பது காடும் காடு சார்ந்த பகுதியுமாகும். பண்டைய தமிழ் நூல்கள் இவர்களை ஆயர்கள் என்றும் இடையர்கள் என்றும் குறிப்பிடுகிறது. பெயருக்கு பின்னால் ஜாதி பெயர் பயன்படுத்திய வரை இவர்கள் கோனார் என்றே பயன்படுத்தி வந்தனர். நகர் பகுதிகளில் வாழும் இடையர்கள் பிள்ளை என்ற பட்டத்தையும் பயன்படுத்துகின்றனர். இடையர் இன மக்கள் மட்டுமே கோனார் என்ற பட்டத்தை பயன்படுத்துவார்கள். மற்ற சமூகத்தினர் யாரும் இந்த பட்டத்தை பயன்படுத்தியது இல்லை. என்றாலும் மற்ற பெயர்களான பிள்ளை உள்ளிட்ட பெயர்கள் மற்ற சமூகத்தினரும் பயன்படுத்துகிறார்கள். தற்போது yadavar என்ற பெயர் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இவர்கள் தங்களை பற்றி கூறும் பொதுப்படையான அம்சம் என்னவென்றால், தாங்கள் கிருஷ்ணரின் வம்சத்தை சார்ந்தவர்கள் என்பதே. யாதவர்கள் வைணவ சமயத்தை சார்ந்தவர்கள். கிருஷ்ண பகவானை பல்வேறு பெயர்களால் வழிபடுகின்றார்கள். அவர்கள் சனிக்கிழமையை புனித நாளாக கருதுகின்றார்கள். கோகுலாஷ்டமி தான் அவர்களுக்கு மிக முக்கியமான திருநாள். அதற்கு மறுநாள் நடக்கும் உரியடி உற்சவத்தின் போது கிருஷ்ணரின் குழந்தை பருவ லீலைகளாகிய வெண்ணெய் திருடுதல், வெண்ணெய் மற்றும் தயிர் பானைகளை உடைத்தல் முதலியவற்றில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். கிருஷ்ணர் அவர்களுடைய குலத்தில் வளர்ந்தவர் என்பதால் யாதவர்களை மற்ற சமூகத்தினர்கள் அன்பு பாராட்டி நடத்துவதாக கூறப்படுகிறது. முன்பு கிருஷ்ண ஜெயந்தியின் போது மஞ்சள் தண்ணி ஊற்றுவது இவர்களிடையே மிகவும் பிரபலம். முறை மாப்பிள்ளை, மாமன் மச்சான், முறை பெண் ஆகியோர் மீது மஞ்சள் தண்ணி ஊற்றி மகிழ்கிறார்கள். தென் மாவட்டங்களில் இன்றைக்கும் கோனார் இன மக்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். இரவு நேரங்களில் விளைச்சல் நிலங்களில் ஆடுகளை நிறுத்தி கிடை போடும் வழக்கம் சிலரிடம் இன்றும் உண்டு. இதனால் நிலத்திற்கு மிகப்பெரிய சத்துக்களை வழங்குகிறார்கள். யாதவர்களில் சிலர் நில சுவாந்தர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் எருதுகளை அடக்கி வீரத்தை காட்டிய பின்பே மணமகன் மணமகளை மணமுடிக்க முடியும் என்ற நிலை இருந்தது. இன்று அது வழக்கொழிந்து போய்விட்டது. முன்பு வயதுக்கு வந்த பெண்கள் பள்ளிக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டதில்லை. சீக்கிரமே திருமணம் செய்து கொடுக்கப்பட்டனர். இப்போது அந்த கட்டுப்பாடு வேகமாக மறைந்து வருகிறது. சிலர் அக்காள் மகளை திருமணம் செய்கின்றனர். சில பகுதிகளில் வாழும் யாதவர்கள் அத்தை மகள், மாமன் மகளை மட்டுமே மணக்கும் வழக்கத்தை கொண்டுள்ளனர்.
மணமக்கள் கலந்து பழகுவதற்காகவும் மணமகளின் வெட்கத்தை மாற்றும் பொருட்டும் திருமணத்தின் போது சில கேலி விளையாட்டுகள் நிகழ்த்தப்படுகின்றன. தண்ணீர் நிறைந்த பானையில் ஒரு தங்க மோதிரத்தை போட்டு அதை மணமக்களை எடுக்க சொல்கிறார்கள். மணமக்கள் வீட்டுக்குள் நுழையும் போது மணமகனின் சகோதரி அவர்களை தடுத்து நிறுத்தி ஆண் குழந்தை வேண்டுமா பெண் குழந்தை வேண்டுமா என கேட்கிறாள். இதற்கு பதில் சொன்ன பிறகே வழிவிடுகிறார்கள். இதுபோன்ற பல சடங்கு சம்பிரதாயங்கள் இன்றும் கோனார் சமுதாயத்திடையே இருக்கின்றன. சில இடங்களில் வழக்கொழிந்தும் போய்விட்டன. ஆயர்கள் குலம் என்று அழைக்கக்கூடிய கோனார் குலத்திற்கு நீண்ட நெடிய வரலாறு உண்டு. உலகின் இயற்கை அமைப்பை ஒட்டி நிலங்களை பண்டைய தமிழர்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்தாக பாகுபாடு செய்தனர். மலை தவழும் மலைச்சாரலிலே பல்வேறு பூக்கள் மலர்ந்த போதும் அவற்றுள் தேன் நிறைந்த பூவான குறிஞ்சி பூவே சிறப்பு பெற்றிருந்தது. அதனால் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி என சொல்லப்பட்டது. முல்லைக்குரிய பெரும் பொழுதையும் சிறு பொழுதையும் வரையறுக்கும் தொல்காப்பியர் காரும் மழையும் முல்லை என சுட்டுகிறார். கார்காலமாவது மழை பொழியும் காலம். அது ஆவணி திங்களும் புரட்டாசி திங்களும். மழையாவது ராப்பொழுதின் முற்கூறு என்பது இளம்பூரணம் முல்லைக்குரிய உரிப்பொருளான இருத்தலை பற்றி நாச்சினார்க்கினியர் கூறுகிறார். தொல்காப்பியர் தன் இலக்கிய நூலில் ஆயர் வேட்டுவர் ஆடு உற்றின பெயர் ஆவையின் வருவும் கிழவரும் உளரே என்று முல்லை திணைக்குரிய மக்களை மட்டும் விளக்குகிறார். முல்லை திணைக்குரிய முதல் பொருள் பெரும் பொழுது கார்காலம், சிறு பொழுது மாலை, கருப்பொருள் திருமால் அதாவது முல்லை திணைக்கடவுள், உரிப்பொருள் நிலத்தலைவர்கள் இடையர், இடைச்சியர், ஆயர், ஆய்ச்சியர் ஆகியோராவார். பறவை காண கோழி, சிவல், விலங்கு மான், முயல், ஊர் பாடி, சேரி, பள்ளி என அழைக்கப்பட்டன. பூக்கள் முல்லை, குல்லைப்பூ, தோன்றிப்பூ, பிடவம்பூ. மரங்கள் கொன்றை, காயா, குருந்தம் முதலியன. உணவு வரகு, சாமை, முதிரை, பறை, ஏறுகோட்பறை. யாழ் முல்லையாழ், நீர்நிலை கான்யாறு, தொழில் நிறை மேய்த்தல் அதாவது ஆடு மேய்த்தல், பயிர் விதைத்தல், களை கட்டுதல், அறுத்தல் முதலியன. மனித வரலாற்றின் ஆரம்ப கட்டங்களில் மலைகளிலும் குகைகளிலும் வாழ்ந்த மனிதர்கள் மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக அடுத்துள்ள கானக பகுதியான முல்லை நிலத்துக்கு சென்றனர். மனிதன் இதற்குள் நாய், எருமை, பசு, ஆடு போன்ற விலங்குகளை பழக்கி வளர்க்க கற்றுக்கொண்டான். மனித இனத்தின் நாகரிக வளர்ச்சியின் இரண்டாவது நிலையான ஆயர் நிலை இவ்வாறு உருவானது. முல்லை நிலத்தில் ஆடு மாடுகள் விரைந்து பெருகும். அதனால் முதன் முதலாக தனிநபர் சொத்துரிமை இங்குதான் ஏற்பட்டது. இனக்குழுக்கள், தனித்தனி குடும்ப முறை ஆகியவை உருவாயின. சமுதாயத்தின் இரண்டாவது வளர்ச்சி நிலை இதுதான். காதல் மணம், மனச்சடங்குகள் இன்மை, புலிப்பால் தாலி, தாலியுடை தவிர ஆகிய தன்மைகளை கொண்டதும் களவு என்று பழந்தமிழ் இலக்கியங்கள் குறிப்பதுமான இயற்கை மணமுறை முல்லை நிலத்தில் சிறிது சிறிதாக மாறி கற்பு மணம் ஏற்பட்டது. தனிநபர் சொத்துரிமை, கற்பு மணம் ஆகியவை தந்தை வழி சமுதாயம் உருவாக வழிவகுத்தது. காரணம், ஏராளமான ஆடு மாடுகளை தன் சொத்தாக உடைய தலைவன் தன் செல்வம் காரணமாக அதிகாரமும் ஆதிக்கமும் பெற்றான். கூட்டு குடும்ப முறை உருவானது. பெரிய குடும்பத்தின் தலைவன் நாளடைவில் சிற்றரசனானான். தமிழகத்தில் இவ்வாறு அரசன் உருவானான் என்பதை காட்டும் சொல் கோன் என்று கூறுகிறார்கள். இடையன் அரசன், இடைச்சி ஆய்ச்சி அரசி என்று அந்த சமூக வார்த்தைகளிலே இதை காணலாம். ஆடு மாடு மேய்க்க உதவும் கோலே பின்னாளில் அரசனின் செங்கோல் ஆயிற்று. இவ்வாறு ஆயர்குடி மக்களுக்கும் அரசகுலம் உருவானதற்கும் விளக்கங்கள் கூறப்படுகிறது. ஆனிரையை செல்வமென போற்றும் முல்லை நில சிற்றரசுகளிடையே ஏற்பட்ட சிறு சிறு போர்களே தொடக்ககால போர்களாக இருந்தன. அதாவது ஆனிரை கவர்தல். எனவே பண்டைய தமிழகத்தின் முதற்போர் முறை ஆனிரை கவர்தலாக அமைந்தது. கிராமிய வாழ்வை, கற்பனையான பொற்கால வாழ்வை சித்தரிக்கும் பாடல்களை முல்லை பாடல்கள் என்பர் மேலை நாட்டு மொழியியல் வல்லுநர்கள். தமிழகத்தில் உள்ள முல்லைத்திணை பாடல்களைப் போன்றே கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், வடமொழி போன்ற இந்திய மொழிகளிலும் முல்லை பாடல்கள் உள்ளன. இந்திய நாகரிகத்தின் இரண்டாம் நிலையாக முல்லை நில வாழ்க்கை அமைந்துள்ளது. தமிழகத்தில் அரசன் உருவானது முல்லை நிலத்தில்தான். லத்தீன், தமிழ் ஆகிய சொல்வியல் மொழிகளில் இருப்பது போல் வடநாட்டில் ஏனோ எந்த மொழியிலும் முல்லை பாடல்கள் தோன்றவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கடைச்சங்க இலக்கியங்களாக எட்டு தொகையும் பத்து பாட்டுமே கருதப்படும். எட்டு தொகை நூல்களில் அக இலக்கியங்களான நற்றிணையில் முப்பது பாடல்கள், குறுந்தொகையில் நாற்பத்தி ஐந்து, ஐங்குறு நூற்றில் நூறு, கலித்தொகையில் நாற்பது, அகநானூற்றில் நாற்பது பாடல்கள் முல்லை பாடல்களாகும். பத்து பாட்டில் நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு ஆகிய இரண்டு பாடல்களும் முல்லைத்திணை பாடல்களாகும்.
முல்லை நில பாடல்கள் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு ஆகும். மிக குறுகிய மூணடி சிற்றலையில் ஐங்குறுநூற்று பாடல்களையும் மிக அதிகமாக நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்ட நெடுநல்வாடை பாடலையும் நாம் படித்திருக்கிறோம், காண்கிறோம். எட்டு தொகை நூல்களில் ஐங்குறு நூறு முல்லை பாடல்கள் பாடிய பேயனாரை அடுத்து இடைக்காடரும் மதுரை அளக்கர் ஞாழார் மகனார் மல்லனாரும் மிக அதிகமாக முல்லை பாடல்கள் பாடியுள்ளார்கள். முல்லை பாடல்களை பாடிய புலவர்கள் எண்ணிக்கை எழுபத்தி மூன்று பேர் ஆகும். பாடிய புலவர்கள் பெயர்கள் தெரியாத பாடல்கள் எண்ணிக்கை ஆறு. உலக செம்மொழியான கிரேக்கம், லத்தீன், எபிரேயம் ஆகிய மொழிகளிலுள்ள முல்லை பாடல்களின் எண்ணிக்கையை விட தமிழ் மொழியில் உள்ள முல்லை பாடல்களின் எண்ணிக்கை அதிகம். முல்லை பாடல்கள் வழி நாம் அறியும் சில சங்ககால செய்திகளை பார்க்கலாம். விரிச்சி கேட்டு நிற்கும் பொழுது நற்சொல் கேட்பின் நன்மை நடக்கும் என்றும், நல்லது அல்லாத சொல் கேட்பின் நன்மை நடக்காது என்றும் நம்பினர். இன்றும் கிராம மக்களிடையே இந்த பழக்கம் தொடர்கிறது. யானைகளோடு பேச பாகர்கள் வடமொழியை பயன்படுத்தினர். போர்க்களங்களில் மங்கையர் பணிபுரிந்தனர். ஏழடுக்கு மாளிகைகளில் மக்கள் வசித்தனர். நாளிகை கணக்கர் நாளிகை வட்டில் கொண்டு காலத்தை கணித்தனர். அரசு செய்திகளை பிறர் அறியாதிருக்க ஊமையர்களை அரசர்கள் தங்களுக்கு காவலர்களாக வைத்திருந்தனர். இது போன்ற சங்க செய்திகள் பலவற்றை முல்லை பாடல்கள் வழியில் அறிய முடிகிறது. இப்படிப்பட்ட முல்லை பகுதிகளில் முதன் முதலில் வாழ்ந்தவர்கள்தான் கோனார்கள், ஆயர்கள் எனப்படும் கோனார் சமூகத்தினர். கலித்தொகை, பெரும்பாணாற்றுப்படை என பரவலான இலக்கிய படைப்புகளில் ஏறு தழுவலை பற்றிய செய்திகள் உள்ளன. ஏறு தழுவுவது வீரத்தின் அடையாளமாக மட்டுமின்றி திருமணத்துக்கான முன்முயற்சியாகவும் முல்லை பகுதியில் பேசப்படுகிறது. வேட்டையிலும் போரிலும் விலங்குகளை அடக்கும் பயிற்சியாகவும் அது கருதப்படுகிறது. ஆயர் குலத்தவர்கள் தான் ஏறு தழுவுவதை வாழ்வியல் பண்பாடாக செம்மைப்படுத்தியிருக்கின்றனர். அந்த காலத்தில் மண் அசையா சொத்து, செல்வம் என பெயர் பெற்ற மாடு அசையும் சொத்து. எதிரியின் இடத்தில் புகுந்து மாட்டு மந்தையை கவருவதே வம்பிழுக்கு இழுக்கும் யுத்த தந்திரம், அதாவது ஆணிரை கவர்தல். ஆணிரை கவர்வோரும் அதை மீட்போரும் காளைகளை அடக்க வேண்டியது கட்டாயம் என்பதால் ஆற்றலை கள்வர்களும் அரண்மனை வீரர்களான மறவர்களும் அந்த கலையில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். மறவர்கள் என்பது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் ஒரு பிரிவினர். கள்வர்கள் என்பது அதே முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் மற்றொரு பிரிவினர். குறிஞ்சி நிலத்தவரும் நெய்தல் நிலத்தவரும் ஏறு தழுவியதாக எந்த செய்தியும் இலக்கியத்தில் இல்லை என்றாலும் இது தமிழர்களின் பொது பண்பாடாகவே அறியப்பட்டுள்ளது.
ஸ்பெயின் உள்ளிட்ட உலகின் சில நாடுகளில் எருது அடக்கும் விழாக்கள் நடக்கின்றன. ஆனால் அவை விளையாட்டாகவே நடக்கிறது. கலாச்சாரத்தின் அல்லது வாழ்வியலின் வெளிப்படையாக விளங்கவில்லை. முற்காலத்தில் மாட்டின் கழுத்தில் புளியம் விலாரை சுற்றியிருப்பார்கள். இதை சல்லி என்பர். பிற்காலத்தில் மாட்டின் கொம்புகளில் பரிசுக்காக காசுகளை கட்டியிருப்பார்கள். இதை ஜல்லி என்பார்கள். கழுத்தில் கட்டிய மணிகளை வைத்தோ கொம்புகளில் கட்டிய பரிசு பணத்தை வைத்தோ ஜல்லிக்கட்டு அல்லது ஜல்லிக்கட்டு என பிற்காலத்தில் பெயர் பெற்றாலும் ஏறு தழுவுதல், மஞ்சு விரட்டு, எருது பிடி போன்றவையே இந்த விளையாட்டின் முந்தைய பெயர்களாகும். காளையின் கொம்பை பிடித்தால் ஆண்மை, வாலை பிடித்தால் தாழ்மை என்று தமிழர்கள் கொள்கை இருந்தது. வாலை பிடித்தவன் காளையின் காலால் உதைவிட்டு மண்ணில் வீழ்வான். ஆதலால் கொம்பை விட்டு வாலை பற்றுதல் கோழையின் செயல் என்று கூறினார்கள். தோல்வியின் அறிகுறி. காளை போரில் வெற்றி பெற்ற இளைஞரை ஆயர்குலம் வியந்து பார்க்கும். இளநங்கையர் கண்கள் நயந்து பார்க்கும். ஏருடன் போராட முனைவோர் எல்லாம் வெற்றி பெறுவதில்லை. கொம்பை நாடி சென்ற இடத்தில் தீங்கு விளைதலும் உண்டு. பிடி தப்பினால் அடிபட்டு விழுவார்கள். எக்கச்சக்கமாய் அகப்படாமல் இடப்பட்டிருக்கிறார்கள். காளையின் கொம்புகளால் குத்துப்பட்டு குடல் சரிஞ்சு குருதி வடிப்பவர்கள் அதிகம். ஈனமுற்ற இளைஞர்கள் நிலை கண்டு ஆயர் வருந்தவர். ஆர்வ மொழிகளால் அவர் துயரத்தை ஆற்றி தேற்றுவார்கள். வெற்றி பெற்ற காளையும் வீழ்ந்த இளைஞர் அருகே வெம்மை நீந்து வாடி நிற்கும். பேராண்மையின் அணியாகிய ஏராண்மை கண்டு ஆயர்குல வீரர் அங்களிப்பார்கள். முல்லை நில மக்களின் வீர விளையாட்டாக விளங்குவது ஏறு தழுவலாகும். இந்த விளையாட்டு இன்றும் விளையாடப்பட்டு வருவதை காண்கிறோம். இதற்கு மதுரை அலங்காநல்லூர் குறிப்பிடத்தக்க ஊராகும். இந்த வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு என்றும் காளை விரட்டு என்றும் வடமாடு என்றும் மஞ்சு விரட்டு என்றும் எருதுகட்டு என்றும் பல பெயர்களில் அழைக்கப்பட்டு வருகிறது. தமிழர்களின் திருநாளான பொங்கலையொட்டி பல ஊர்களில் இந்த விளையாட்டு நடத்தப்பட்டு வருகிறது. முல்லை நிலத்தில் வாழ்ந்த செல்வ பெருங்குடி மக்கள் தங்கள் மந்தையில் காளை கன்று ஒன்றை தனியே வளர்ப்பார்கள். இதற்கு தனியாக போர் பயிற்சி கொடுத்து ஏறு தழுவலுக்கு பயன்படுத்துவார்கள். தங்களின் வீட்டில் வளரும் மகளுக்கு பருவம் வந்தவுடன் காளையை அடக்கி வெற்றி கொள்ளும் காதலனுக்கு மணமுடித்து வைப்பார்கள். அன்றைய மகளிர் கொல்லேற்றின் கொம்புக்கு அஞ்சுகிறவனை மறுமையிலும் ஆய மகள் தழுவ மாட்டாள் என்று என்று மாட்டை, அதாவது காளையை அடக்காத இளைஞர்களை பெண்கள் விரும்ப மாட்டார்கள் என்று இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த காலத்தில் ஏறு தழுவும் நிகழ்ச்சிக்கு முந்தைய நாள் மாலையிலோ பிந்தைய நாள் மாலையிலோ குரவை கூத்து நடக்கும். இதில் ஆயர்குல ஆண்களும் பெண்களும் இணைந்து ஆடுவார்கள். ஆயர்குல கன்னியர் பாடும் பாடல் ஏறு தழுவ போகும் தன் காதலனை உசுப்பேத்துவது போலவோ ஏறு தழுவி வென்றவனை புகழ்வது போலவோ அமைந்திருக்கும். ராஜராஜ சோழனின் தஞ்சை பெரிய கோயிலில் யாதவர்கள் பற்றிய கல்வெட்டுக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இடையன் நல்லாரன் எழுந்தருள்வித்த திருவுரு அருண்மொழி தேவ வளநாட்டு மங்கள நாட்டு மங்களத்தைச் சேர்ந்த இடையன் நல்லாரன் என்பவன் வில்லானைக்கு குருக்களாக ஒரு பிரதிமம் எழுந்தருள்வித்தான் என்று ராஜராஜன் கல்வெட்டு கூறுகிறது. முதல் ராஜராஜன் தஞ்சை பெரிய கோவிலில் திருவிளக்கு எரிப்பிக்க ஏற்றுவதற்கு பல ஆயிரக்கணக்கான ஆடு பசு எருமைகளை தந்துள்ளான். இவை பன்னூறு இடையரிடம் ஒரு விளக்குக்கு நான்கு நான்தோறும் ஒரு உலக்கு நெய் அளக்க வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டன. நான்கு கல்வெட்டுகள் திருவிளக்கு கொடைகளை கூறுகின்றன. அதாவது ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலில் நெய் விளக்கு ஏற்றுவதற்கு யாதவர்களிடம் நெய் விளக்கு வாங்க மொத்தமாக வாங்கப்பட்டதற்கான ஆதாரமாக அந்த கல்வெட்டு இதை கூறுகிறது. யாதவர்கள் அந்த கோயிலுக்கு நெய் விளக்கு ஏற்றுவதற்கு நெய்களை அவர்கள் கொடையாக கொடுத்ததாக அந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. இடையர்கள் பற்றி கூறும் பகுதி அந்த கால தஞ்சையில் இருந்த தெருக்களை குறிக்கின்றது. இந்த சாசனங்களினால் தஞ்சை பெரிய கோயிலுக்கு சுமார் நான்காயிரம் ஆடுகளும் நான்காயிரம் பசுக்களும் நூறு எருமைகளும் தீ விளக்கு எரிப்பதற்காக தரப்பட்டிருந்தது தெரிய வருகிறது. பெரிய கோவில் வடக்கு திருச்சுற்று சுவரின் வெளிப்புறத்தில் உள்ள கல்வெட்டுக்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கில் முழுவதுமாக கோவிலுக்கு திருவிளக்குகள் எரிப்பதற்காக நன்கொடைகள் தந்த செய்தியை கூறுவதாகும். மேற்படி கல்வெட்டுக்களினால் ஒவ்வொரு இடையருடைய பெயரும் ஊரும் மற்றும் அவருடைய ஊர் தெரு போன்றவைகளும் பொறிக்கப்பட்டுள்ளன. மேலும் ராஜராஜன் கொடுத்த கால்நடைகள் இடையரிடம் ஒப்படைக்கப்பட்டு திருவிளக்குக்கு தினந்தோறும் நெய் பெறப்பட்ட விவரங்கள் கூறப்பட்டு உள்ளன. இந்த சமுதாயத்தில் பல பிரபலங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன், ஆனந்தக்கோன், கிருஷ்ணகோன் காலத்தை வென்ற வரலாற்று பொக்கிஷங்களாக செஞ்சி கோட்டையையும் கிருஷ்ணகிரி கோட்டையும் கட்டி ஆண்டவர்கள் என கூறப்படுகிறது. இடைக்காட்டு சித்தர், திருமூலர், குதம்பை சித்தர், திருமூலர், அனாய நாயனார், திரு சட்டநாத கரையலார் முன்னாள் சபாநாயகர், முன்னாள் சென்னை மாநகராட்சி மேயர் திரு ராதாகிருஷ்ணன் பிள்ளை, இ மா கோபாலகிருஷ்ண கோனார், பொன்னைய கோனார். தமிழகத்தில் பதிப்புத்துறை பெரிதும் வளர்ச்சியடைந்த காலத்திலே மதுரையில் பதிப்புத்துறையில் ஈடுபட்டவர் கார்மேக கோனார், கவியரசு வேங்கடாசலம் பிள்ளை, மே we Venugopala Pillai, ஆனந்த ரங்கம்பிள்ளை, முத்துசாமி கோனார், ஐயம்பெருமாள் கோனார், முள்ளிக்குளம் ராமசாமி கோனார், மதுரை வி எஸ் வீரநாத கோனார் நாடக பாடல் ஆசிரியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு காலகட்டத்தில் கலைமாமணி விருதை பெற்றவர். எஸ் பெருமாள் கோனார் கிராமிய பாடல் ஆசிரியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலேயே கலைமாமணி விருது பெற்றவர். கவிக்கொண்டல் கவிஞர் வாணிதாசன், பொது தொண்டர் காவே திருவேங்கடம் பிள்ளை, நகைச்சுவை இலக்கியம் படைக்கும் பேராசிரியர் தி ஆ சொக்கலிங்கம், திரு கோபாலகிருஷ்ணன் இந்தியன் வங்கியின் முன்னாள் தலைவர், திரு சி குருசாமி யாதவ் முன்னாள் தலைவர் சங்கரன்கோவில் ஒன்றியம், முன்னாள் அமைச்சர் திரு கண்ணப்பன், இப்போது அவர் அமைச்சராக இருக்கின்றார். திரு எஸ் பாலகிருஷ்ணன் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, முன்னாள் அமைச்சர் திரு தமிழ் குடிமகன், முன்னாள் அமைச்சர் திரு பெரியகருப்பன், தற்போதும் அவர் அமைச்சராக இருக்கின்றார். திரு நாசே ராமச்சந்திரன் பொருளாளர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி, திருவெங்கடம் தேவநாதன் தலைவர் யாதவ மகாசபை, கே எஸ் அழகிரி முன்னாள் மக்களவை உறுப்பினர், தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிறார். நா சே ராஜேஷ் இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர், செந்தாமரை பிரபல வில்லன் நடிகர், சசிகுமார் தமிழ் திரைப்பட இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் போன்ற பிரபலங்கள் யாதவர் சமுதாயத்தில் உதயமானவர்கள் ஆவார். இதில் பார்த்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கும்போதே இலக்கிய காலங்களிலிருந்து ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து இப்போது உள்ள காலம் வரைக்கும் யாதவர் சமுதாயத்திற்கென்று தனி வரலாறு இருக்கிறது. அவர்கள் முல்லை நிலத்தில் முதற் குடிமக்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ராஜராஜ சோழனுக்கு நெய்விளக்கு ஏற்ற தங்கள் தொழிலான ஆடு மேய்ப்பு, மாடு வளர்ப்பிலிருந்து அவர்கள் கொடை செய்திருக்கிறார்கள். அந்த வரலாற்று சான்றும் இருக்கிறது. இன்று அவர்கள் அரசியலில் மிக பெரும் முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்கள். தமிழர் இனத்தில் யாதவர் சமுதாயம், அதாவது கோனார் இடையர் சமுதாயம் மிக முக்கியமான சமுதாயம் என்பதும் அவர்களுக்கு ஆதியிலிருந்து பெரிய வரலாறு இருக்கிறது என்பதும் இதன் மூலம் நமக்கு புலப்படுகிறது.